பிரார்த்தனை சக்தி. பிரார்த்தனை என்பது வெறும் வார்த்தைகளின் தொகுப்பு அல்ல, அது நம் உள்ளத்தின் ஆழங்களிலிருந்து எழும் ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல். இது நம்மை நம்பிக்கை, அமைதி மற்றும் நேர்மறை எண்ணங்களால் நிரப்புகிறது. மனதை அமைதிப்படுத்துகிறது. பிரார்த்தனை செய்வதன் மூலம் நம் மனம் அமைதி அடைகிறது. இது நம்மைச் சுற்றியுள்ள சூழ்நிலைகளிலிருந்து விலகி உள்நோக்கி திரும்ப உதவுகிறது. நம்பிக்கையை வளர்க்கிறது. சிரமமான சூழ்நிலைகளில் பிரார்த்தனை நமக்கு நம்பிக்கையின் ஒளியை தருகிறது. நம் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் நம்பிக்கையை அளிக்கிறது. நேர்மறை எண்ணங்களை வளர்க்கிறது. பிரார்த்தனை நம்மை நேர்மறையாக சிந்திக்க ஊக்குவிக்கிறது. நம் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் என்ற நம்பிக்கையை வலுப்படுத்துகிறது. உறவுகளை வலுப்படுத்துகிறது. மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்வதன் மூலம் நம் உறவுகள் வலுப்படுத்தப்படுகின்றன. அவர்களின் நல்வாழ்வுக்காக நம்மை அர்ப்பணிப்பது நம்மிடையே உள்ள பிணைப்பை ஆழமாக்குகிறது. பிரார்த்தனையின் சக்தியை எப்படி பயன்படுத்துவது? உண்மையாகவும் நேர்மையாகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் உள்ளத்தின் ஆழங்களிலிருந்து எழும் உணர்வுகளுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாகவும் நம்பிக்கையுடனும் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் பிரார்த்தனைகள் கேட்கப்படும் என்ற உறுதியுடன் இருங்கள். தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். பிரார்த்தனை ஒரு தொடர்ச்சியான செயல்முறை. தினமும் சிறிது நேரம் பிரார்த்தனை செய்யுங்கள். முக்கியமானது, பிரார்த்தனை என்பது ஒரு அற்புதமான ஆன்மீக பயணம். இது நம் வாழ்க்கையை மாற்றும் சக்தி வாய்ந்த கருவி. மேலும் தெரிந்து கொள்ள, பிரார்த்தனையின் சக்தி, Power of Prayer in Tamil, artofliving.org இணைப்பு, தவறான URL அகற்றப்பட்டது. பிரார்த்தனையின் சக்தியை பயன்படுத்திக் கொள்ளுதல், yssofindia.org இணைப்பு. உங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். பிரார்த்தனை உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது? உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். பிரார்த்தனை, ஆன்மீகம், நம்பிக்கை, அமைதி. தொடர்புடைய கேள்விகள். பிரார்த்தனை செய்வதன் நன்மைகள் என்ன? எப்படி பிரார்த்தனை செய்வது? பிரார்த்தனை கேட்கப்படுமா? குறிப்பு: இது ஒரு பொதுவான தகவல் மட்டுமே. தனிப்பட்ட ஆலோசனைக்கு ஒரு ஆன்மீக வழிகாட்டியை அணுகவும்.
Disclaimer. This information is for general knowledge and informational purposes only, and does not constitute medical or psychological advice. It is not a substitute for professional help. Please consult with a qualified professional for any health concerns.